என்னது, சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு கொண்டு போக போறீங்களா? முடியாது முடியாது, அதுக்கெல்லாம் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கவே முடியாது, பேசாம போங்கப்பா. இப்படி தாங்க பாகிஸ்தானுக்கு ஐசிசி சரியான குட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை சாம்பியன்ஸ் trophy பாகிஸ்தான்ல தான் வந்து நடக்க போகுது. ஆனா இது பாகிஸ்தான்ல நடந்துருமா அப்படின்ற கேள்விதான் எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் பாகிஸ்தானுக்கு எங்களால வர முடியாது, அங்க பாதுகாப்பே இல்லை, வேற நாட்டில் நடந்தாதான் வருவோன்னு நம்ம விடா கொண்டனா வந்திருக்கோம். இதுல பாகிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா மட்டும் எங்க நாட்டுக்கு வரல, நாங்கள் வந்து champions trophy விளையாடவே வரமாட்டோம், சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலேருந்து விலகிடுவோன்னு இவங்க ஒரு பக்கம் மிரட்டிட்டு இருக்காங்க. இது ரெண்டுக்கும் நடுவில் ஐசிசி மாட்டிக்கிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னையிலேருந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கான டூரை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு இந்த ஒரு டூரை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதில் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த champions trophy எடுத்துக்கிட்டு பாகிஸ்தானில் உள்ள முக்கிய நகரங்கள் எல்லாத்துக்குமே வந்து போகலாம், இந்த நகரங்களில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கும் வந்து போகலாம் அப்படின்னு இது மாதிரி மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காங்க. ஹன்சா, முசாஃபராபாத்து, அதுக்கப்புறம் ஸ்குர்டு, இது மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் உள்ள முக்கிய நகரங்களில் இந்த champions trophy எடுத்துக்கிட்டு டூரா போகலான்னு பாகிஸ்தான் இது மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. இதுக்கு தான் இப்போ ஐசிசி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை இல்லை, இதுக்கெல்லாம் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கவே முடியாது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப தப்பாக வந்து போயிடும், அதனால இந்த நகரங்கள்லாம் நீங்கள் வந்து டூர் கண்டக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அனுமதியே கிடையாதுன்னு இப்போ இதுக்கான அனுமதியை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயந்தான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. பாகிஸ்தான் வந்து இன்னுமே எவ்வளவு திருந்தாம மோசமான நாடாக வந்து இருக்குன்னு பாருங்க. நம்ம நாடு பாகிஸ்தானுக்கு போகலை அப்படின்னு சொன்னவனே எடுறா காஷ்மீர் விஷயத்தை கையிலன்னு இப்போ திரும்ப காஷ்மீர் விஷயத்தை கையில் எடுத்து இந்தியா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காஷ்மீர் விஷயத்தை கையில் எடுத்தா நீங்கள் எப்படி எங்கள் நாட்டுக்கு வந்து தானே ஆகணும், நீங்கள் மட்டும் வரல அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி பிளான் போடுவோன்னு இப்போ இந்த மாதிரிலாம் வந்து பிளான் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏன் பாகிஸ்தான் இப்படிலாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியா மேலே இருக்கிற கடுப்பு தாங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு விளையாட வரலன்னு சொன்னவுடனே இந்தியாவை எப்படியாவது பழி வாங்கணும், அதுக்கு என்ன ஆயுதத்தை வந்து கையில் எடுக்கிறது, பேசாமல் காஷ்மீர் விஷயத்தை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம மட்டும் இந்த ஜம்மு காஷ்மீர் விஷயத்தை கையில் எடுத்தோம் ஆட்டோமேட்டிக்காக இந்தியன் கிரிக்கெட் டீம் நம்ம பாகிஸ்தானுக்கு வந்துருவாங்க, அவ்வளோதான், பிரச்சனை முடிஞ்சிரும், அதனால காஷ்மீர் விஷயத்தை கையில் எடுன்னு இப்போ திரும்ப பாகிஸ்தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம தான் க்ளீனாக வந்து சொல்லிட்டோம், நீங்கள் சாம்பியன்ஸ் டிராஃபியை முழுக்க முழுக்க பாகிஸ்தானில் நடத்தினாலும் சரி நாங்கள் வரமாட்டோம், நியூட்ரல் வென்யூவில் நடத்தினா நாங்கள் வருவோம், இல்லைன்னா நாங்கள் சாம்பியன்ஸ் டிராஃபியை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு தான் நம்ம வந்து இருக்கோம். ஆனால் ஐசிசி தான் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இந்தியா விளையாடலன்னா நல்லா இருக்காது, பெரிய நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு எப்படியாவது இந்தியாவை விளையாட வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி படாத பாடு படுறாங்க. ஆனால் அதுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஹைப்ரிட் மாடலெல்லாம் வந்து ஒத்துக்க மாட்டோம், நடந்தால் முழுக்க முழுக்க எங்கள் நாட்டிலே தான் நடக்கணும், இதெல்லாம் இருக்கட்டும், இந்தியன் கிரிக்கெட் டீம் எங்கள் நாட்டுக்கு வரலன்னு சொல்கிறாங்களே, அதுக்கான காரணத்தை முதல் லெட்டராக எழுதி கொடுக்க சொல்லுங்கள். அந்த லெட்டரை வந்து அவங்க ஐசிசி கிட்ட சப்மிட் பண்ணணும், ஐசிசி எங்களுக்கு ஒரு காப்பி வந்து கொடுக்கணும். அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு வர முடியலை அப்படின்ற ரீசன் வந்து வேலிடாக இருந்தால் மட்டும்தான் இதை நாங்கள் ஏற்றுக்க முடியும். அதை விட்டுட்டு சும்மா வாயிலே எங்களால் வர முடியாது, அங்கே பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை அப்படின்னா எப்படி எங்களால் நம்ப முடியும்னு இது மாதிரி பாகிஸ்தான் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எம்புட்டு சிரிப்பாக வந்திருக்கு. நம்ம ஏன் வந்து பாகிஸ்தானுக்கு போகலை அப்படின்றது பாகிஸ்தானுக்கு தெரியாதா? நம்ம மட்டுமா பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விளையாட போகணும்னு சொல்லியிருக்கோம்? எவ்வளவு நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விளையாட போகாமல் எவ்வளவு நாள் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த ஒரு மாதிரி விஷயங்கள்லாம் புரிஞ்சுக்காம எப்படி தான் பாகிஸ்தான் இப்படி பேசுகிறாங்களோ தெரிலங்க. ஆல்ரெடி பாகிஸ்தானில் உள்நாட்டில் எக்கச்சக்கமான பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் பொருட்படுத்தாமல் எங்கள் நாட்டில் பிரச்சனையே இல்லை, நாங்கள் சுமூகமாக சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நடத்தி முடிப்போம்னு இது மாதிரி பாகிஸ்தான் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போதோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.